தமிழக அரசு வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் இன்று இரண்டாவது நாளாக அனைத்து பணிகளையும் புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வழக்கம் போல் அலுவலக பணிகள் பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் தென்னரசு தலைமையில் பெரம்பலூர் மத்திய செயற்குழு கூட்டம் முடிவின் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கையான மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் பாதிக்கப்பட்ட உரிமையான பட்டதாரி அல்லாதவரை பதவி உயர்வை உத்தரவாதப்படுத்துதல், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கான புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள பயன்பாட்டிற்கு தகுதியேற்ற ஈர்ப்புகளை கழிவு செய்து அவற்றிற்கு ஈடாக புதிய ஈர்ப்புகளை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி இன்று இரண்டாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்களின் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அலுவலகத்தில் பணிகள் நடைபெறாமல் காலியாக உள்ளன.